எல்லாமே தனியாக வந்துட்டாங்க. 25 வருஷம் பேசலை. 25 வருஷம் ஒரு அக்கா தங்கச்சிக்குள்ள ஒரு சின்ன ஒரு ஈகோ இல்லை, நம்ம அண்ணன் நமக்கு செய்யலை அப்படின்றது, நம்ம சூழல் தெரியல, இந்த தங்கச்சிகளுக்கு புரிய மாட்டேங்குது அப்படின்னு ஒரு இதில் 25 வருஷம் பேசாமல் இருந்தாங்க. பேசாமல் இருந்துட்டு அதுக்கப்புறம் சமயம் ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி அந்த ஊரில் ஒரு பெரிய விழா நடக்குது, எங்கள் மாமா ஊரில். அந்த குடும்பத்தை அந்த பங்காளி எல்லாம் ஒன்று சேர்ந்து அந்த பொண்ணு எங்கெங்கெல்லாம் அந்த ஊரில் சேர்ந்து எந்தெந்த ஊருக்குள்ள அந்த பொண்ணை கட்டி கொடுத்துருக்காங்களோ அந்த பொண்ணு வீட்டுக்கெல்லாம் போய் பத்திரிக்கை கொடுத்து மச்சினன் குடும்பத்தை ஊருக்கு கூப்பிட்றாங்க. அப்படி வர்றப்ப எங்கள் வீட்டுக்கு வந்து அந்த ஊரே சேர்ந்து வருது. வாத்தா எப்படித்தா இருக்கு, நல்லா இருக்கியாத்தா? வாத்தா வாங்கண்ணே, வாங்க மாமா, வாங்க சித்தப்பா, வாங்க பெரியப்பா, எல்லாம் வாங்க உட்காருங்க. வரப்போ அவங்க தெரிஞ்சிருச்சு, எல்லாம் சமைச்சாச்சு, எல்லாம் உட்காந்துருச்சு, எல்லாம் சமைச்சிக்கிட்டு சாப்பிட்ருக்காங்க, இலை போட்டு எல்லாமே சாப்பிட்றாங்க. ஆனால் அத்தனை பேர் சாப்பிடலையே. எங்கள் அம்மா கண்ணு கலங்குது, கூட பிறந்த ஒருத்த உறவு இல்லையே, ஒருத்தன் இங்கே வந்திருக்கணுமே, இப்போ கூட இல்லையே, அன்னைக்கு கஷ்டப்பட்டேன், இன்னைக்கு நம்ம நல்லா இருக்குமே, இன்னைக்கு நல்லா இப்போ நான் நடிகை அப்புறம் சரி இன்னைக்கு நல்லா இருக்கோம். அத்தனை பேரும் நம்ம வீட்டில் உட்காந்து சாப்பிட்டு இருக்கப்ப நம்ம கூட பிறந்தவனுக்கு ஏன் இன்னும் வீம்பு வைராக்கியம், ஏன் அப்படி வரல அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிக்கிட்டு நொந்து போய் சாப்பிட்டு இருக்க மனசு கஷ்டப்பட்டு பரிமாறிக்கிட்டு இருக்கிறப்ப அங்கே எங்கள் தாத்தா சொன்னார், சங்க வா அண்ணன் இந்த டீ கடையில் போய் உட்காந்துருக்கேன். என்ன அந்த டீ கடையில் உட்காந்துருக்கேன் அத்தா, வர சங்கட்டப்பட்டுட்டு இருக்கேன், போய் கூட்டி வா. எங்கள் அம்மாவுக்கு உண்மை என்ன வந்திருக்கா, ஒரு வருஷம் இங்கே வந்திருக்கானே, எங்க இந்த டீ கடையில் மறந்துக்கிட்டு உட்காந்துருக்கா, என் வர சங்க அசிங்கப்பட்டு இவ்வளோ நாளாக வர இன்னைக்கு நான் வந்தால் நல்லா இருக்காது, நல்லா இருக்காங்க தெரிஞ்ச வந்த மாதிரி யாருமே நினச்சி உட்காந்துருக்கேன். அப்படியே திட்டு தின்னு போட்டு ஓடி போய் அந்த டீ கடையில் இருக்கு, அந்த டீ கடையில் ஒரு கிராமத்தை தட்டி மறைச்சிருக்கு. தட்டிக்கு அந்த பக்கத்தில் ஒரு குச்சி எடுத்து பல்ல குத்திட்டு இப்படியே உட்காந்துருக்கேன் அந்த ஆள். இது தட்டிக்கு இந்த பக்கம் இருந்துக்கிட்டு கூப்பிட முடியாம வாயை அடைச்சு போய் அண்ணே அண்ணேன்னு கூப்பிட முடியாம அந்த ஆள் அப்படியே பதறி போய் ஒரு ஒரு 3-4 நிமிஷமே தங்கச்சி இங்கிட்டு வர முடியாம அண்ணன் அங்கிட்டு போக முடியாம ஒரு பதட்டத்திலே இருந்திருக்காங்க. அப்படியே அப்படியே எங்க மாமா எந்திரிச்சு கூனி குறுகி ஆ ஆ தொண்டெடுத்து போய் ஆ என்னத்தா ஏன் ஏன் செத்தா போயிட்டேன், இவ்வளவு பேர் வந்திருக்காங்களே, ஏன் என் வீட்டுக்கு வர மாட்டேங்கிற, நீ என்ன வர்றதுக்கு உனக்கு தயக்கம், வா இங்கே தானே இருக்கேன் நான், இவ்வளவு பேர் வந்திருக்காங்கல்ல, நீ என்ன உனக்கு கோவம், நீ வா, உன் தங்கச்சி ஓட்ட எதுவும் கேட்டுற மாட்டேன். ஐயோண்டு ஓடியாந்து கையை பிடிச்சி மன்னிச்சுட்டா.